மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, மாண்புமிகு உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் திரு கோவி செழியன் அவர்களே, உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 4,80,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் கட்டப்பட்டுள்ள இந்த கலைஞர் கலையரங்கத்தை உங்கள் முன்னிலையில் நான் திறந்து வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாய்ப்பை அளித்த அண்ணன் மாசு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் படித்தது பிகாம் லயோலா காலேஜ். நான் படிக்கும்போது என்னுடைய காலேஜுக்கு அதிகமாக சென்றதை விட அதிகமாக வந்தது இந்த நந்தனம் கலைக்கல்லூரிக்கு தான். படிக்கிறதுக்காக அல்ல, விளையாடுறதுக்காக வருவேன். இங்க இருக்கக்கூடிய விளையாட்டு அரங்கத்துல தான் நானும் என்னுடைய நண்பர்களும், ஏன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் கூட அடிக்கடி இங்க வந்து காலையில் உடற்பயிற்சியில் ஈடுபடுவார். எங்களோடு சேர்ந்து இங்க Cricket விளையாடுல விளையாடுவோம். அப்படிப்பட்ட அதே கல்லூரிக்கு இன்றைக்கு என்னை வரவழைத்து இப்படி ஒரு சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் மாசு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 1969ஆம் ஆண்டுல முதலமைச்சராக இருந்த முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நந்தனம் ஆடவர் அரசு கலைக்கல்லூரியை திறந்து வைத்தார்கள். இன்றைக்கு அதே கலைஞர் பெயரிலான அந்த கலையரங்கத்தை திறக்கின்ற வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன். சென்னை எப்படி தமிழ்நாட்டுடைய அடையாளமோ அதுபோல சென்னையுடைய ஒரு மிக மிக முக்கியமான அடையாளமாக இந்த நந்தனம் அரசு கலைக்கல்லூரி புகழ் பெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த நந்தனம் அரசு கலைக்கல்லூரியுடைய மாணவர்களுக்கு அடையாளம்னா அவங்களுடைய தமிழ் பற்றும் இனப்பற்றும் அதிகம் அப்படின்னு முத்தமிழ் கலைஞர் அவர்களே பலமுறை பாராட்டியிருக்கின்றார். இந்த கல்லூரியில படித்த பலர் இன்றைக்கு அரசு அதிகாரிகளாக, காவல்துறை அதிகாரிகளாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, மக்கள் பிரதிநிதிகளாக சிறப்பாக திகழ்ந்து வருகின்றார்கள். சொல்லப்போனா இந்த கல்லூரியில் படித்த அண்ணன் தாயகம் கவி அவர்கள் இங்க மேடையில் உட்கார்ந்திருக்க சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாசு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது என்னிடத்தில் அமர்ந்து பேச ஆரம்பித்தார். அவர் சொன்னார், இது பெரிய ரெக்கார்ட் பிரேக் அப்படின்னாரு, மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை அப்படின்னார். நான் கூட இந்த அரங்கத்தை தான் பெருமையா சொல்றார் போல இருக்கு, இவ்வளவு சிறப்பாக அமைந்திருக்கு இந்த அரங்கம் அப்படின்னு சொல்லுவார்னு நினைச்சேன். அப்ப அவர் சொன்னார், மாணவர்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இந்த அரங்கம் முழுக்க நிரம்பி இருக்காங்களே, இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை அப்படின்னார்.
கல்லூரிகளுக்கு எப்படி கிளாஸ் ரூம்ஸ், வகுப்பறைகள், ஆய்வரங்கங்கள் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு, அதை விட முக்கியம் இந்த மாதிரி ஆடிட்டோரியம் மிக மிக முக்கியம். நம்மள கல்லூரியில படிப்பை முடிச்சுட்டு செல்லும் போது ஒவ்வொருத்தருக்கும் மறக்க முடியாத நினைவுகள் இருக்கும், அன்பர்கெட்டபிள் மெமரிஸ். அது போன்ற பல நினைவுகளை, நீங்காத நினைவுகளை இந்த ஆடிட்டோரியம் நிச்சயம் உங்களுக்கு தரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. படித்து முடித்து விட்ட பிறகு முன்னாள் மாணவர்களாக பல ஆண்டுகள் கழித்து நீங்கள் மீண்டும் இந்த கல்லூரிக்கு வரும்போது நீங்க போய் உங்க கிளாஸ் ரூம்ல உட்கார்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது, அலோ பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், அலுமினை மீட்டுன்னு வரும்போது இந்த ஆடிட்டோரியத்துக்குள்ள வந்து நீங்க உட்காரலாம். அதுதான் மாசு அவர்கள் உங்களுக்கு கிளாஸ் ரூம் கட்டி கொடுத்தா கூட சீக்கிரம் மறந்துருப்பீங்க. ஆனா இந்த கலையரங்கத்தை கட்டி கொடுத்த காரணத்தால் எந்த காலத்திலும் ஆனால் மாசு அவர்களை நீங்கள் மறக்க முடியாது. ஏன்னா வகுப்பறைகள் வந்து எப்பவுமே மாணவர்களுக்கு, இப்ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமே சொந்தம். ஆனால் இந்த கலையரங்கம் தான் முன்னாள் மாணவர்கள், இன்றைய மாணவர்கள், நாளைய மாணவர்கள் என அத்தனை பேருக்கும் சொந்தமானது இந்த கலையரங்கம் மட்டும்தான். 1986ல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இது நந்தனம் ஆர்ட்ஸ் மாணவர்கள் தான் வீதிக்கு வந்து போராடின முதல் மாணவர்கள் என்ற பெருமை இந்த கல்லூரிக்கு உண்டு. அந்த சமயம் கல்லூரியினுடைய ஸ்டூடெண்ட் யூனியன் எலெக்ஷன்ஸ் உடைய தலைவராக அண்ணன் தாயகம் கவி அவர்கள் தான் போட்டியிடுறாங்க. அப்பொழுது மாணவர்கள் அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, நாங்க உங்களுக்கு வாக்களிக்கிறோம், உங்களை ஸ்டூடெண்ட் யூனியன் எலெக்ஷனை ஜெயிக்க வைக்கிறோம், ஆனா வெற்றி பெற்றீங்கன்னா வெற்றி பெற்ற பிறகு முத்தமிழர் கலைஞர் அவர்களை இந்த கல்லூரிக்கு அழைத்து வந்து நீங்க பேச வைக்க வேண்டும் என்று அவர்கிட்ட ஒரு வாக்கு கேட்கிறாங்க. அந்த மாணவருடைய கோரிக்கையை கட்டளைக்கு கேட்டு அண்ணன் தாயகம் கவி அவர்களை மாணவர்கள் வெற்றி பெற செய்யறாங்க. ஆனால் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லை, எதிர்கட்சியில் இருக்கு. எதிர்கட்சி என்பதாலும் அப்போ இந்தி திணிப்புக்கு எதிராக சட்டமேகள் எரிப்பு போராட்டத்தை அறிவித்ததாலும் கலைஞர் அவர்களை கல்லூரிக்குள்ள அனுமதிக்க கல்லூரியுடைய நிர்வாகம் அனுமதிக்கல. கல்லூரி முதல்வர் அப்பொழுது தயங்கினார். கல்லூரி மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க. முத்தமிழ் கலைஞர் அவர்களை நீங்க அழைச்சிட்டு வந்து இங்க பேச வைக்கணும்னு மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்றதுக்கு நந்தனம் அரசு கலை கல்லூரி மாணவர்களுக்கு நம்ம சொல்லித்தர தேவையில்லை. இன்னும் சொல்ல போன கல்லூரி முதல்வருடைய அறையே அன்னைக்கு போட்டுட்டாங்க. இதெல்லாம் நான் பெருமையா சொல்லல, எந்த அளவுக்கு கல்லூரி மாணவர்கள் கலைஞரை எப்படியாவது இந்த கல்லூரிகளை கூட்டிட்டு வரணும்னு போராட்டம் பண்ணாங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னேன். மாணவர்களுடைய அந்த போராட்டத்தை பார்த்து அன்றைய அரசு இறங்கி வந்து கலைஞர் அவர்களை கல்லூரிக்குள்ள வந்து பேசுறதுக்கு அனுமதிச்சாங்க.
அன்றைக்கு இந்த அரங்கம் கிடையாது, இந்த ஆடிட்டோரியம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஒரு மைதானத்துல தான் மேடை அமைச்சு பேசினாங்க. கலைஞர் பேச ஆரம்பிக்கும் போது மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன அரங்கத்துல ஒரு சின்ன தற்காலிக மேடை அமைச்சு கலைஞருக்கு மைக் வசதி செஞ்சு கொடுக்கப்பட்டு பேச கலைஞர் வந்தார். அந்த மேடையிலிருந்து நந்தன கலைக்கல்லூரி மாணவர் பேரவை தொடங்கி வச்சு கலைஞர் அவர்கள் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக உணர்ச்சி பொங்க கலைஞர் அவர்கள் பேசினார்கள். கலைஞர் அவர்கள் பேச அன்றைக்கு இங்கே ஆடிட்டோரியம் இல்லை. இன்றைக்கு கலைஞர் பெயரிலே நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி அண்ணன் மாசன் அவர்கள் ஒரு அரங்கத்தை, ஆடிட்டோரியத்தை இன்னைக்கு கட்டி கொடுத்திருக்கிறாங்க, உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்க. ஹிந்தி திணிப்புக்கு எதிராக கலைஞர் அவர்கள் இந்த கல்லூரியில் அன்னைக்கு பேசிய கருத்துக்கள் அது இன்றைக்கும் பொருத்தமாக இருக்கின்றது. 1986 பேசினார் கலைஞர். அவர் பேசும்போது சொன்னார், இந்த சிறிய அறையில நிறைய மாணவர்கள் இருக்கீங்க, உங்களை எல்லாம் இந்த அறையில கொண்டு வந்து திணிச்சிருக்கிறாங்க, திணித்து கொண்டு நிற்கின்றீர்கள், அதனால் காற்று உள்ள வர முடியல. இந்த திணிப்பு அரை மணி நேரத்துல நான் பேசி முடிஞ்சோடனே எல்லாம் கலைஞ்சு போயிருவீங்க, அந்த திணிப்பு போயிடும், விலகிவிடும். ஆனால் ஹிந்தி திணிப்பு எப்போது விலகும் அப்படின்னு கலைஞர் கேட்டார் அந்த மேடையில. கலைஞர் அன்றைக்கு கேட்ட அந்த கேள்வி இன்றைக்கும் நமக்கு பொருத்தமாக இருக்கின்றது. அதற்கான விடையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலத்தில் நிச்சயம் தமிழ்நாட்டு மாணவர்கள் நீங்கள் வென்றெடுப்பீர்கள். அதற்கான விடையை நாம் நிச்சயம் பெறுவோம் என்று கூறிக்கொள்கின்றேன். தமிழ்நாடு என்பதற்கு அடிப்படையே தமிழ்தான். அந்த தமிழுக்கு இப்பொழுது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை பல்வேறு வழிகளில் ஏற்படுத்த முயன்றிருக்கிறாங்க. மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க, நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க, இந்தி திணிப்பை கொண்டு வராங்க, புதிய கல்விக் கொள்கை என்று பல பேர்கள்ல வெவ்வேறு பெயர்கள்ல இதெல்லாம் வந்தாலும் ஒட்டுமொத்தமாக இதனுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பை நுழைச்சிடணும் தான். இதற்கான வாதங்களை நிறைய பேர் சொல்லுவாங்க, உண்மையை போலவே சிலர் பேசுவாங்க. மாணவ செல்வ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் உணர்வு உயிர் போல இருப்பதற்கு காரணம் 1965 ஏற்பட்ட மாணவர்களுடைய எழுச்சி தான் முக்கிய காரணம். அந்த மாணவர்களுடைய போராட்டம் தான் இந்தி திணிப்பை தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாம தடுத்துச்சு. உங்களுடைய சீனியர்கள் நடத்திய அந்த தமிழ் மொழி போராட்டம் தான் தமிழ் பண்பாட்டை காத்து நம்மளை எல்லாம் பாதுகாத்துச்சு. இன்றைக்கு உங்களுக்கு முன்பு போராடிய அந்த சீனியர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 70 வயது 80 வயது இருக்கும். அவர்கள் அப்ப போராடும் போது எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம போராடினாங்க. இன்னைக்கு அவங்க கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுடைய சீனியர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரே பரிசு என்ன தெரியுமா? எங்களுடைய காலத்திலேயும் நாங்களும் இந்தி திணிப்பை வென்று கொள்ள மாட்டோம், அதுல என்றென்றும் உறுதியாக இருப்போம்னு நீங்க உங்களுடைய சீனியருக்கு நீங்க கொடுக்கின்ற அந்த வாக்குறுதியை தான் அவங்க விரும்புவாங்க.
பொதுவாக தந்தை பெரியாராக இருந்தாலும், பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும், கலைஞராக இருந்தாலும் மாணவர்கள் போராட்டத்தில் இறங்குறத அவங்க என்றைக்கும் விரும்புறதே இல்லை. காரணம், மாணவர்கள் படிப்பில் தான் கவனம் செலுத்த வேண்டும். போராட்டம் நடத்திட்டு இருந்தா படிப்பு பாதி நேரம் போய்விடும் என்ற அந்த எண்ணம் தான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய கல்விக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் நீட் தேர்வு, மும்மொழி கொள்கை, இப்படி பல புதிய கல்விக் கொள்கைன்னு பல தொந்தரவுகளை ஒன்றிய அரசு நம்முடைய மாணவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்ச்சிகளை, ஆபத்துகளை மாணவர்களாகிய நீங்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இதனை சரியாக புரிந்து கொண்டால் என்றென்றைக்கும் நம்முடைய இன எதிரிகளால் நம்மை வெற்றி கொள்ளவே முடியாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். 100 வருஷங்களுக்கு முன்பு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் தங்கி படிப்பதற்கு விடுதி வசதி கூட கிடையாது. அப்போது டாக்டர் நடேசனார் அவர்கள் நீதி கட்சி தலைவராக இருந்தார். அவர்தான் திராவிடன் இல்லம் என்ற மாணவர் விடுதியை திருவல்லிக்கேணியில 1916ஆம் ஆண்டுல துவங்கினார். இன்றைக்கு நீதி கட்சியினுடைய மறு வடிவமாக இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு நம்முடைய மாணவர்களுக்கு ஹாஸ்டல் வசதி கிடையாது. ஆனால் இன்றைக்கு இந்த கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய MC ராஜா நவீன கல்லூரி மாணவர் விடுதி கட்டடத்தை சென்ற வாரம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களுக்காக திறந்து வச்சிருக்கிறாங்க. இதுதான் திராவிட இயக்கத்துடைய வெற்றி, இதுதான் திராவிட மாடல் அரசுடைய வெற்றி. திராவிட இயக்கம் எதையெல்லாம் தொட்டதோ அதிலெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறது. நிச்சயம் மாணவர்கள் உங்களுடைய துணையோடு நம்முடைய அனைத்து போராட்டத்திலையும் மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை நம்முடைய அரசுக்கு இருக்கின்றது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? திராவிட இயக்கத்துடைய கொள்கைகள் என்பது மனித உரிமை, சமூக நீதி, பெண்ணுரிமை கொள்கைகள், பகுத்தறிவு, இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டவை. அதனால்தான் இந்த கொள்கைகள் நிச்சயம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய மாணவருடைய கல்விக்கான நிறைய திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசு நிறைவேற்றி வருகின்றது. இங்க நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசும்போது சொன்னார், தமிழ் புதல்வன், புதுமை பெண், நான் முதல்வன் போன்ற பல திட்டங்களை எல்லாம் மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு பேருதவியாக இருக்கின்றன. வெளிநாடுகளில் உள்ள புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள் மேற்படிப்பு, ஆராய்ச்சி கல்வி பயில நம்முடைய அரசு உதவித்தொகையை தொடர்ந்து வழங்கி வருகின்றது. தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வியில் என்றென்றும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள், நிச்சயம் அது தொடரும் என்ற நம்பிக்கை உள்ளது. பெரிய அறிவாளிகளாக, தொழிலதிபர்களாக சமூகத்தில் நீங்கள் அத்தனை பேரும் வெற்றி பெற இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டுக்கு, தமிழுக்கு எதிரான சூழ்ச்சிகளை மாணவ செல்வங்கள் நீங்கள் வீழ்த்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இதற்கு எல்லா வகையிலும் நம்முடைய அரசும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் என்றென்றும் மாணவர்களோடு துணை நிற்பார்கள் என்று கூறிக்கொண்டு, இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் மாசு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.